Hi friends, welcome to Vaisu's Vasantham. இன்றைக்கி நம்ம சேனலில் எறா சுத்தம் பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது ஈஸியான வேலை தான், கொஞ்சம் கவனமாக பண்ணால் போதும். நான் வந்து பெரிய சைஸ் எறா தான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அந்த எறாவில் இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, தலையை ஒரு திருகு திருகுனா தலை கையோடு வந்துடும். அதுக்கப்புறமா மேலே வந்து பிளாஸ்டிக் கவர் மாதிரி போத்திருக்கும். அதை வந்து விரலை வச்சோ நெகத்தை வச்சோ இப்படி நிம்புனீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் கவர் வந்துடும். அப்புறம் வாழை பிடிச்சி இழுத்துட்டா ஈஸியாக வந்துடும். இது வந்து பெரிய எறாவுக்கு. சின்ன எறா வந்து ரெண்டே ரெண்டு ப்ராசஸ் தான். மேலே வாழை இழுக்கணும், அப்புறமா மண்டையை கிள்ளி போடுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா அந்த எறாவுடைய முதுகு பகுதியில் ஒரு கத்தியால் கீறல் போட்டிங்கன்னா, நான் எடுக்கிறேன் பார்த்தீங்களா குடல் மாதிரி ஒன்று கருப்பு கலராக, அந்த மாதிரி ஒரு கழிவு ஒன்று வந்துடும். அதுதான் எறா க்ளீனிங்கில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து சில நேரங்களில் கடைகளில் எடுக்கிறவங்க அந்த பிளாஸ்டிக்கோடவே எடுத்து, அந்த பிளாஸ்டிக் வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா மேல் தோல், எறாவோட மேல் தோல், அதை மட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து இந்த நடுவில் கீறல் போட்டு அந்த கருப்பு கலர் குடலை எடுக்கணும். அது கண்டிப்பாக எடுக்கணும். அது எடுக்கலைன்னா நம்மளுடைய உடம்புல செரிமான பிரச்சனை வரும், மூச்சு திணறல் கூட வரும், அலர்ஜி கண்டிப்பாக ஏற்படும், இந்த சமையல் வந்து டேஸ்ட் இல்லாமல் கசந்து போகும். இது எல்லாத்துக்கும் நான் போகிறேன் பார்த்தீங்களா முதுகில் ஒரு கீறல், இந்த மாதிரி கீறல் போட்டு இந்த அந்த கருப்பு கலரில் ஒரு குடல் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து கீழே போட்டால் தான் இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த எறால கிடைக்கக்கூடிய நல்ல சத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம அப்படியே அனுபவிக்க முடியும். அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து நல்லா தண்ணி விட்டு ரெண்டு ரெண்டு தடவை நல்லா அலசிடுங்க. ப்ளைன் வாட்டரில் அலசி முடிச்சதுக்கப்புறமா நம்ம இந்த குடல் எடுக்கும்போது நமக்கு தெரியாமல் பிஞ்சு ஏதாவது கருப்பு கலராக அந்த கழிவுகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் உப்பு மஞ்சத்தூள் போட்டு ப்ளைனாக வாட்டர் எதுவும் ஊற்றாமல் ப்ளைனாக அந்த எறாவை போட்டு நல்லா ராவணும். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு கல் சட்டி, அந்த சட்டியோட சவுண்டு எல்லாம் சேர்ந்து சரு சருன்னு சத்தம் கேட்கும் இல்லையா, அந்த சத்தம் குறையிற அளவுக்கு நல்லா ராவு ராவுன்னு ராவுனிங்கன்னா அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே நமக்கு தெரியாமல் ஏதாச்சும் இந்த கழிவுகள் இருந்தால் இப்படி ராவும் போது வெளியில் வந்துடும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா கழுவணும். சில நேரம் என்னென்னா நொர நொறையாக அதிக நொர நொறையாக வரும். அந்த நொர போகிற அளவுக்கு நீங்கள் வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி சுத்தமாக வாஷ் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா எறா க்ளீனிங் எறா க்ளீனிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஈஸி தான். அந்த நடுவில் உள்ள குடல் எடுக்கிறது மட்டும்தான் இதில் கொஞ்சம் கவனமாக செய்ய வேண்டியது. எறால வந்து நிறைய கால்சியம் சத்து இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து எலும்பு பிரச்சனைகள் வராது, பல் முடி இதெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த எறா நல்லா ஹெல்ப் பண்ணுது. இந்த எறா வந்து கரெக்டாக சுத்தம் பண்ண தெரியாமலே நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றதையே அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா அப்புறமா ஈஸியாக இதை செஞ்சு சமைச்சு சாப்பிடுவீங்க, டேஸ்ட்டாக இருக்கும், நிறைய ஹெல்த் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.